Bigg Boss வீட்டுக்குள்ள kamruthin parvathy பிரிஞ்சுட்டாங்கன்னு பார்த்தா அவங்களுக்குள்ள பிரிவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மறுபடியும் சாரி கேட்டு kamruthin அவரு parvathy அவங்க கூட சேர்ந்துட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இப்ப மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. நீ இந்த மாதிரி இருக்கிறத பார்த்தா ஹோம்லியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நேத்து அவர் பேசுற விஷயங்கள் எல்லாம் பார்த்தா எல்லாருக்குமே கோவத்தை ஏற்படுத்தி இருக்கு. யாரா நீங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கதான் தோணுதுன்னு ரசிகர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா kamruthin அவரு ஒரு முறை parvathy அவங்க கிட்ட காமிச்ச முகமும், அதாவது அந்த டாஸ்க் அப்ப சண்டை போட்ட முகமும் இப்ப அவரு காண்பிச்சுட்டு இருக்க முகமும் பார்த்தா அப்படியே நடிப்புன்னு தான் தெரியுது. ஆனா இதை எப்படி parvathy அவங்க நம்புறாங்க? அவரு நடிக்கிறாருன்னு தெரிஞ்சும் எப்படி வந்து நம்பிட்டு இருக்காங்க அப்படிங்கறது தான் தெரியல அப்படிங்கறது தான் ரசிகர்களோட கருத்தா இருக்கு. சொல்ல போனா kamruthin அவரு பேசும்போது parvathy அவங்க கிட்ட இவங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் டபுள் மீனிங்ல தான் பேசுறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எப்படியோ சாரி கேட்டு மறுபடியும் சேர்ந்துட்டாங்க. kamruthin அவரு கடைசியில அவரோட பேரு கெட்டு போயிடக்கூடாது, இல்ல ரெட் கார்டு கொடுத்துருவாங்கன்னு பயத்துலதான் parvathy அவங்களோட வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. kamruthin அவருக்கு அவங்களோட அம்மா ஞாபகம் வந்துச்சு. இப்படி ஏதாவது ஒரு விஷயம்னா parvathy அவங்க போய் சப்போர்ட் பண்றதும் ஆறுதல் சொல்றதும் இதெல்லாம் பார்த்தா ரொம்பவே கடுப்பாகுதுன்னு ரசிகர்கள் கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த பேரை பார்த்து கியூட்டுன்னு நினைச்சு வெளியில எல்லாரும் இவங்களுக்கு ரொம்பவே ஃபேன் பேஜ் எல்லாம் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சில விஷயங்கள் இவங்க ரெண்டு பேருமே நடிக்கிறாங்க அப்படிங்கிறது போன டாஸ்க்லயே புரிஞ்சிருக்கும். சொல்ல போனா இந்த வாரம் ரெட் கார்டு எங்க கொடுத்துட போறாங்க அப்படிங்கிற பயத்துல parvathy அவங்களோட மறுபடியும் பேசியிருக்காரு kamruthin அப்படின்னு தான் சொல்லணும். parvathy அவங்க அந்த கோவத்தோடவே இருந்திருந்தாங்கன்னா, வீட்டுல இருக்க எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவரை வந்து வெளியே அனுப்பியிருப்பாங்க, ரெட் கார்டு கொடுத்திருப்பாங்க. வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் kamruthin அவர் வந்து இப்படி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தது மட்டும் இல்லாம இவங்க சண்டை எப்ப வந்து சப்போர்ட் பண்ணி நின்னு சாண்ட்ரா அவங்களையும் மாட்டி விட்டுட்டு அவங்க கூடயும் சண்டை போட வச்சாங்க parvathy. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க பிரச்சனைக்குள்ள யாருமே போகாதீங்க, இவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, இனி இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வந்தாலும் எப்படித்தான் அடிச்சுக்கிட்டாலும் தயவு செஞ்சு போய் கேட்காதீங்க, இல்லைன்னா உங்களோட மரியாதை தான் அங்க போகும் அப்படிங்கறது தான் மக்களோட கருத்தாவும் இருக்கு. எது எப்படியோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஃபைனல் வரப்போகுது. இந்த ஃபைனல்ல கண்டிப்பா வந்து கானா வினோத் அவருடைய பேர் தான் இருக்கு. அவர் தான் வந்து வெற்றி அடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. என்ன பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.